உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி தலைமையில் சென்னை கோட்டூர்புரத்தில் உள்ள அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் துறையின் செயலாளர் ராதாகிருஷ்ணன் மற்றும் பல அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் ஆய்வுக் கூட்டத்தில் பேசிய அமைச்சர் சக்கரபாணி, தமிழகத்தில் கூட்டுறவுத்துறைக்கு என்று புதிதாக உருவாக்கப்பட்ட கூட்டுறவு செயலி பற்றியும் அது எவ்வாறு பயன்படுத்த வேண்டும் என்பதை பற்றியும் விரிவாக கூறினார். இந்த செயலி மூலம் இணைய வழி கடன் விண்ணப்பம், இ வாடகை, வங்கி சேவை, கூட்டுறவு மருந்தகம், கிடங்குகள் பற்றிய தகவல்கள், நியாய விலைக் கடையின் முகவரி மற்றும் தொலைபேசி எண், கள ஆய்வு, தரவு தளம் போன்ற அனைத்து தகவல்களையும் இதில் தெரிந்து கொள்ளலாம் என்று கூறினார். கூட்டுறவு சங்கங்கள் வழங்கும் அனைத்து சேவைகளையும் பொதுமக்கள் மற்றும் உறுப்பினர்கள் அறிந்து கொள்ளவும் சேவைகளை பெறவும் இந்த கூட்டுறவு செயலி செயல்படும். மேலும் திராவிட அரசு பொறுப்பேற்று இதுவரையில் 16 லட்சம் குடும்பங்களுக்கு குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டுள்ளது என்றும் மேலும் குடும்ப அட்டைகள் வேண்டி இதுவரையில் 3 லட்சம் விண்ணப்பங்களும் பெறப்பட்டுள்ளது. முதற்கட்டமாக சுமார் 94,000 குடும்பங்களுக்கு அரிசி வழங்கும் குடும்ப அட்டையானது வழங்கப்பட உள்ளது. அதில் தகுதி உடையவர்களுக்கு அந்த குடும்ப அட்டை சென்று சேரும். தமிழ்நாடு அரசு தரப்பில் திமுக அரசு பொறுப்பேற்று 400 கோடி செலவில் 3 லட்சத்திற்கும் மேலான நெல்களை சேமித்து பாதுகாக்கும் அளவிற்கு செபி குடோன்களை கட்டியுள்ளோம். தமிழகத்தில் உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை சார்பில் இதுவரை 680 அரிசி ஆலைகள் கட்டப்பட்டுள்ளது. இவைகள் அனைத்தும் புதிய ஆலைகள் ஆகும். செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் நமது தமிழ்நாடு முதலமைச்சர் நெல் கொள்முதல் விலையை உயர்த்தி கொடுத்துள்ளார். இதன் காரணமாக செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் ஒரு குவிண்டால் மேலானது 2400க்கு கொள்முதல் செய்யப்பட உள்ளது. அதேபோல் அடுத்த ஆண்டு நெல் கொள்முதலானது 2600 ரூபாய் வரை உயர்த்தி வழங்கப்படும். குறிப்பாக தமிழகத்தில் உள்ள 2115 நியாய விலை கடைகள் பகுதி நேர கடைகளாகவும் முழு நேர கடைகளாகவும் பிரிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழ்நாடு அரசு சார்பில் நியாய விலை கடைகள் வாடகை இடத்தில் செயல்பட்டு வந்தால் அவற்றை சொந்த இடத்தில் கட்டி தருவதற்கான முயற்சியை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை சார்பில் பல நாடுகள் பங்கேற்கக்கூடிய ஒரு கூட்டத்தை இந்தியாவில் நடத்த திட்டமிட்டுள்ளோம் என்று அவர் கூறினார்.
குடும்ப அட்டை வேண்டி யார் விண்ணப்பித்தாலும் 15 நாட்கள் கொடுக்கிறோம்னு சொன்னோம். இன்னைக்கு ஆட்சி பொறுப்பேற்று 39 மாத ஆட்சியிலே சுமார் 14 லட்சம் பேருக்கு குடும்ப அட்டைகள் வழங்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது கூட 3 லட்சம் பேர் விண்ணப்பித்திருந்தார்கள். அந்த விண்ணப்பத்தை எல்லாம் இன்றைக்கு சரிபார்க்கின்ற பணியிலே மாவட்ட வழங்கல் அலுவலர்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஆய்வு செய்து அதில் முதற்கட்டமாக சுமார் 94,000 பேருக்கு கொடுக்கலாம் என்று முடிவெடுத்து அதை அச்சடித்து அந்த குடும்ப அட்டையெல்லாம் இப்பொழுது ஒவ்வொரு மாவட்டமாக வழங்கப்பட்டு வருகிறது. அவர்கள் அனைவருக்கும் வழங்குவதற்கு சம்பந்தப்பட்ட அலுவலர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக பணியாளர்கள், அதாவது சேல்ஸ்மேனாக இருந்தாலும் சரி, கட்டுநர்களாக இருந்தாலும் சரி, அவர்களெல்லாம் உங்கள் சார்பாக அவர்களை ஏன்னா கடன் இந்த நேரத்திலே நான் கேட்டுக்கொள்வதோடு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு பொறுப்பேற்ற மாவட்ட அளவிலே சிறந்த விற்பனையாளர், அதே மாதிரி கட்டுநருக்கு பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதே போல மாநில அளவிலும் சிறந்த விற்பனையாளர்கள், கட்டுநர் என்று அவர்களையும் தேர்ந்தெடுத்து பரிசுகளை வழங்கிக் கொண்டிருக்கிறோம். அதோடு இன்னைக்கு நமது அரசு பொறுப்பேற்று வந்து பல இடங்களிலே 103 இடங்களிலே திறந்த வெளி சேமிப்பு கிடங்குகள் டெல்டா மாவட்டங்களிலே நெல் மழை பெய்தால் நனைந்து விடுகிறது. அதையெல்லாம் மாற்ற வேண்டும் என்று முடிவெடுத்து மாண்புமிகு முதலமைச்சர்கள் 400 கோடி ரூபாய் நிதி கொடுத்து சுமார் இன்னைக்கு அந்த செமிக்கூடம் கட்டுகின்ற பணியை கட்டி நெல்லையெல்லாம் சேதாரமாகாமல் மழையில் நனையாமல் சேமித்து வைக்கின்ற குடோன்கள் தமிழ்நாடு முழுவதும் சுமார் 3 லட்சத்திற்கும் மேற்பட்ட மெட்ரிக் டன் சேமித்து வைக்கக்கூடிய அளவிலே குடோன்கள் கட்டப்பட்டிருக்கிறது. கடந்த காலத்திலே 376 அரிசி ஆலைகள் தான் இருந்தது. இப்போது ஆட்சி பொறுப்பேற்றிருந்து மாண்புமிகு முதலமைச்சருடைய அரசு பொறுப்பேற்றிருந்து சுமார் 680 அரிசி ஆலைகள், தமிழ்நாடு நுகர்வோர் வாணிப கழகத்தின் சார்பாக 21 மாடர்ன் ரைஸ் மில், இது அனைத்தும் இன்றைக்கு புதிதாக வந்த ஆலைகள். ஏற்கனவே இருந்த ஆலைகள்லாம் கடந்த காலத்திலே ஒன்றிய அரசு, அதாவது இந்திய உணவுக் கழகம் என்ன அறிவுரை கூறியிருந்தால் எல்லா அரிசி ஆலையிலும் கலர் சார்பர் என்ற இயந்திரம் பொருத்தப்பட வேண்டும் என்று சொல்லியிருந்தது. கடந்த காலத்தில் அது பொருத்தப்படவில்லை. நமது அரசு பொறுப்பேற்று அதையெல்லாம் கலர் சார்பர் எல்லா நிலைகளிலும் பொருத்தப்பட்ட காரணத்தால் மக்களுக்கு இன்றைக்கு தரமான அரிசி, அதாவது கருப்போ பழுப்பில்லாத அரிசியை மக்களுக்கு வழங்கிக் கொண்டிருக்கிறோம். நமது அரிசி மாதத்துக்கு தேவை 3,60,000 மெட்ரிக் டன் மாதந்தோறும். ஆனால் தமிழ்நாட்டிலே சென்ற ஆண்டும் அதற்கு முந்தைய ஆண்டும் நெல் அதிகமாக விளைந்தது. இந்த ஆண்டும் கூட சுமார் 38 லட்சம் மெட்ரிக் டன் இதுவரை வந்திருக்கிறது. வருகின்ற செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நெல்லுக்கான விலையை உயர்த்தி கொடுத்திருக்கிறார். குறிப்பாக இன்னைக்கு தமிழகத்துக்கு 130 ரூபாய் இன்னைக்கு குறைந்தபட்ச ஆதார விலையை உயர்த்தி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி பொது ரகத்துக்கு 107 ரூபாய் உயர்த்தி கொடுத்து குவிண்டாலுக்கு 2450 ரூபாய் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் நெல் விவசாயிகளிடத்திலிருந்து வாங்குவதற்கு உத்தரவு வழங்குகின்றார்கள். அதை அடுத்த ஆண்டு 2500 ரூபாய் வழங்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு தேர்தல் அறிக்கையிலே நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஒரு குவிண்டாலுக்கு நெல்லுக்கு 2500 ரூபாய் தருவோம் என்று சொன்னோம். இந்த செப்டம்பர் 1ஆம் தேதி 2450 ரூபாய் தருகிறோம். வருகிற ஆண்டு 2500 ரூபாய் தருவோம் என்று இப்பொழுதே முதலமைச்சர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதுவும் அதை விட கூடுதலாகத்தான் வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.